கோவை கொடிசியா அரங்கில் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கோவை, ஈரோடு, திருப்பூர், நீலகிரி ஆகிய 4 மாவட்டங்களுக்கான 8031 வளர்ச்சிப் பணிகளுக்காக ரூபாய் 1313 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தொடங்கி வைத்து 1200 பயனாளிகளுக்கு 12.12 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி தற்போது பேசிக் கொண்டிருக்கிறார்.
வேண்டிய தெய்வத்தின் பொருந்திய உலக தமிழர்களின் உள்ளங்களில் சக்தியாக வாழ்ந்து கொண்டிருப்பவர் நமது இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
அந்த காட்சிகளைத்தான் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
மாண்புமிகு அம்மா அவருடைய ஆசியுடன் நடைபெறும் இந்த அரசு பொறுப்பேற்று குறுகிய காலத்திற்குள்ளேயே பல்வேறு திட்டப்பணிகளை தொடங்கி வைக்கும் வாக்கினை அம்மாவுடைய நல்லாசோடு நான் பெற்றிருக்கின்றேன். கடந்த 4/3/2017 அன்று சென்னை மண்டலத்திற்குட்பட்ட 7 மாவட்டங்களில் 1486 கோடியே 308 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 7508 பணிகள் தொடக்க விழாவும் அடிக்கல் நாட்டு விழாவாகவும் சிறப்பாக நடைபெற்றது. கடந்த 7/3/2017 அன்று காலை சேலம் மண்டலத்திற்குட்பட்ட 4 மாவட்டங்களில் 330 கோடியே 84 லட்சம் மதிப்பீட்டில் 3971 திட்டப்பணிகள் துவக்கி வைக்கப்பட்டன. 7/3/2014 அன்று மாலை திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திற்கு உட்பட்ட அரியலூர், கரூர், நாகப்பட்டினம், பெரம்பலூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருவாரூர் மாவட்டங்களில் 623 கோடியே 52 லட்சம் மதிப்பீட்டில் 2603 திட்டப்பணிகள் துவக்கி வைக்கப்பட்டன.
அதான் ஆளு ஃபுல்லாக வருதுல்ல, எங்கேயோ ஒரு பாஸ்ல எங்கேயோ ஒரு பாஸ் விட்டாருன்னா அப்படி கட் பண்ணி அந்த ஸ்டெப் எதுக்கு ப்ரோ?
அதனைத் தொடர்ந்து 8/3/2017 அன்று காலை திருநெல்வேலி மாவட்டத்திற்குட்பட்ட 3 மாவட்டங்களில் 235 கோடியே 61 லட்சம் மதிப்பீட்டில் 1098 திட்டப்பணிகள் துவக்கி வைக்கப்பட்டன.
நலத்திட்டம் ஓடிட்டோம், நலத்திட்டத்தை கட் பண்ணிடுறோம். ஏறாது. அதுக்கு நான் போட்டாலும்
அதே நாள் மாலை மதுரை மண்டலத்திற்கு உட்பட்ட 7 மாவட்டங்களில் 1004 கோடியே 13 லட்சம் மதிப்பீட்டில் 6874 திட்டப்பணிகள் துவக்கி வைக்கப்பட்டன.
எங்கேயோ பாஸ் விட்டாரு.
இத்திட்டங்களில் பெரும்பாலானவை மாண்புமிகு அம்மா அவர்கள் விதி 110 கீழ் அறிவித்த திட்டங்களாகும். இத்திட்டங்கள் பல நிறைவு செய்யப்பட்டுவிட்டன. மீதம் விரைவாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றன என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். திட்டத்திற்காக அல்ல, மக்கள் மக்களுக்காகவே திட்டங்கள் என்ற உயர்ந்த நோக்கத்துடன் துறைகள் தோறும் சாதனை நிகழ்த்தி சரித்திரம் படைத்தவர் மாண்புமிகு அம்மா அவர்கள். திக்கற்றவருக்கு தெய்வம் துணை நிற்பது போல் துயரும் மக்களுக்கு மாண்புமிகு அம்மாவுக்கு துணையாக இருந்தார்கள். மாண்புமிகு அம்மாவை தொடர்ந்து ஏழைகளை முன்னேற்ற அம்மாவின் அரசு துணையாக இருக்கும். தூங்காமை, கல்வி, துன்பிடுமை இம்மூன்றும் நீங்கா நிலன் ஆள்பவர்க்கு என்ற குறளுக்கு இலக்கணமாக திகழ்ந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மக்களின் நலன் கருதி நல்ல பல திட்டங்களை உருவாக்கி நிறைவேற்றி வந்தார்கள்.
எண்ணி பார்க்கின்றோம். தானே புயலால் அனைத்தும் இழந்த மக்களை துயர்போக்க போர்க்கால அடிப்படையில் விரைந்து செயலாற்றி அழிவின் தடையே தெரியாத அளவிற்கு மாற்றி சாதனை படைத்தவர் மாண்புமிகு இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். வறட்சியால் பாதிக்கப்பட்ட விவசாய பெருமக்களுக்கு இந்தியாவிலேயே முதன்முறையாக வரலாறு காணாத அளவிற்கு நிவாரணம் அளித்து விவசாயிகளின்.